அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் கோலையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியவர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, தர்மம் சென்னையைச் சேர்ந்த தெய்வ திரு அபிமன்யு ஐயா அவர்களுடைய மகன் ரமேஷ் அபிமன்யு ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு 8/2/2025 இன்று நம் வள்ளல் பெருமானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் முருகப்பெருமானுக்கும் சிறப்பு பூஜை நடந்து கொண்டிருப்பதால் இந்த பூஜையில் கலந்து கொண்டு அன்னதானத்தில் பங்கு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். நம் தர்மசாலைக்கு திருப்பணிக்காகவும் அன்னதானத்தையும் அடிக்கடி நடத்தி வரும் தயவு திரு அபிமன்யு ஐயா அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். அதோடு சென்ற வள்ளலாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு 101 ஏழை பெண்களுக்கு புடவை தானமாக கொடுத்தார். அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் ஐயா தயவு திரு அபிமன்யு ஐயா அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். அரோகரா கந்தன் கடம்பனுக்கு அரோகரா, ஆறுமுகனுக்கு அரோகரா, வடிவேலனுக்கு அரோகரா, செந்தில் நாதனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை பெருஞ்சோதி
தயவு திரு அபிமன்யு ஐயா அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன். தயவு திரு ரமேஷ் அபிமன்யு ஐயா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம் தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடந்து கொண்டிருப்பதால் இந்த பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பூஜைக்கும் அன்னதானத்துக்கும் ஏற்பாடு செய்த தயவு திரு அபிமன்யு ஐயா அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன்.
தயவு திரு ரமேஷ் அபிமன்யு ஐயா அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன். தயவு திரு அபிமன்யு ஐயா அவர்களுடைய குடும்பமும் அவர்களுடைய சுற்றமும் நட்பும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். தயவு திரு அபிமன்யு ஐயா அவர்கள் எல்லா நலன்களும் பெற்று மீண்டும் மீண்டும் நம் தர்மசாலைக்கு பூஜையும் அன்னதானமும் செய்யும் அளவுக்கு அவர்களுக்கு எம்பெருமான் அருள வேண்டும் என தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம்.
Correct, correct.
ஜோதியு ஜோதியு ஜோதி சுத்த ஜோதி ஜிவ ஜோதி ஜோதியு ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி சுத்த ஜோதி ஜிவ ஜோதி ஜோதியு ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி. சிவமே பொருளென்று தேத்தி என்னை சிவவெளிக்கேறும் சிகரத்திலேத்தி. சிவமே பொருளென்று தேத்தி என்னை சிவவெளிக்கேறும் சிகரத்திலேத்தி. சிவமாக்கி கொண்டது பாரு, சிவமாக்கி கொண்டது பாரு. திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி சுத்த ஜோதி சிவ ஜோதி ஜோதியு ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி.
ஆபத்தை நீக்கி வளர்த்தேன் சற்றும் அதையாமல் அவியாமல் அடியேன் உள்ளத்தே. ஆபத்தை நீக்கி வளர்த்தே சற்றும் அசையாமல் அவியாமல் அடியேன் உள்ளத்தே. தீபத்தை வைத்தது பாரே, தீபத்தை வைத்தது பாரே, திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி சுத்த ஜோதி சிவ ஜோதி ஜோதியு ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி. பக்தி நெறியில் செழித்தே அன்பர் பாடுமையல்பர் பதியிற் பழுத்தே. பக்தி நெறியில் செழித்தே அன்பில் பாடுமையல்பர் பதியிற் பழுத்தே. சித்தித்திருப்பது வாரே, சித்தித்திருப்பது வாரே, திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி சுத்த ஜோதி சிவ ஜோதி ஜோதியு ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி. பித்தாடும் மாயைக்கு மேலே சுத்த பிரம்ம வெளியில் பேரருளாலே. பித்தாடும் மாயைக்கு மேலே சுத்த பிரம்ம வெளியே நீர் பேரருளாலே. சித்தாடுகின்றது பாரே, சித்தாடுகின்றது பாரு திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி சுத்த ஜோதி சிவ ஜோதி ஜோதியு ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி. பிறந்து பிறந்து உழன்றேனை, பிறந்து பிறந்து உழன்றேனை என்றும் பிறவாயிரவா பெருமை தந்தூனை. பிறந்து பிறந்துழன்றேனை என்றும் பிறவாயிரவா பெருமை தந்தூனை. திறந்தொழிர் வித்தது பாரே, திறந்தொழிர் வித்தது பாரே திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி சுத்த ஜோதி சிவ ஜோதி ஜோதியு ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி. பேருலகெல்லாம் மதிக்க தன் பிள்ளை என்றென்னை பெயரிட்டழைத்தே. பேருலகெல்லாம் மதிக்க தன் பிள்ளை என்று என்னை பெயரிட்டு அழைத்தே. சீருற செய்தது பாரு, சீருற செய்தது பாரு திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி சுத்த ஜோதி சிவ ஜோதி ஜோதியு ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி.
நம்ம எல்லாரும் நெத்தியில பட்டை போடுறது, நாமம் போடுறது, பொட்டு வைக்கிறது எல்லாமே ஒரே விஷயத்தை தான் குறிக்குது. புருவ மத்தியில கடவுள் ஒளி வடிவமா இருக்கிறார் அப்படின்றத.
அதை நம்ம முன்னோர்கள் கண்டு புடிச்சு சொல்லியும் சொல்லாமலும் போயிட்டாங்க. ஆனா நமக்கு அதை ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த வள்ளலார் அந்த கடவுள் நிலையவே நம்ம நாளையும் அடைய முடியும் அப்படின்னு சொல்லியும் செஞ்சும் காட்டிட்டு போயிட்டாரு. அதுக்கு நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிடவோ அபிஷேகம் பண்ணவோ உண்ணா விரதம் இருக்கவோ தேவையில்லை. நம்மனால முடிஞ்ச உதவிய மத்தவங்களுக்கு பண்ணிக்கிட்டு இன்னொரு உயிரை கொன்னு அதை ருசிக்காக சாப்பிட்டாம இருந்துட்டு கருணை உள்ளமா இருந்தாலே போதும், அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் காட்சி கொடுத்துருவார்.